ஞான திரவியம் வழக்கு தொடர்பாக காவல்துறைக்கு நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
பாளையங்கோட்டை சிஎஸ்ஐ அலுவலகத்துக்கு சென்ற இட்டேரி பகுதியைச் சேர்ந்த மதபோதகர் காட்ஃப்ரே கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அந்த திருநெல்வேலி மக்களவை தொகுதியினுடைய எம்பியாக இருந்த ஞான திரவியத்தினுடைய ஆதரவாளர்களால் தாக்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக காட்ஃப்ரே நோபல் அளித்த புகாரின் அடிப்படையில முன்னாள் எம்பி ஞான திரவியம் உட்பட 33 பேருக்கு மீது பாளையங்கோட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இந்த வழக்கினுடைய விசாரணையை விரைந்து முடிக்க திருநெல்வேலி நீதிமன்றத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் புகார்தாரரான காட்ஃப்ரே நோபல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். கடந்த வாரம் இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிக்கும்படி திருநெல்வேலி நீதிமன்றத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இன்றைக்கு இந்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவுத்துறையின் சார்பில் இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அதில் கடந்த நவம்பர் மாதமே ஞான திரவியத்திற்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாக திருநெல்வேலி நீதிமன்ற ஆவணங்களில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை குறிப்பிட்ட நீதிபதி 6 மாதங்களாக சம்மன் வழங்காதது ஏன், ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர் எம்பி எம்எல்ஏக்களாக இருந்தால் சம்மன் வழங்க மாட்டீர்களா என சரமாரியாக காவல்துறைக்கு கேள்விகள் எழுப்பினார். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு எதிராகவும் எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிராகவும் சம்மன் வழங்க இயலாது என்று சொல்லிவிட்டால் சம்மன் அனுப்புவதற்காக தனி பிரிவை உருவாக்கும்படி உத்தரவிடலாம் என்று நீதிபதி எச்சரிக்கை விடுத்தார். இல்லாவிட்டால் இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்திற்கு அறிக்கை அனுப்பப்படும் என்றும் நீதிபதி தெரிவித்தார். பிறகு இந்த வழக்கினுடைய விசாரணையை ஜூலை 28ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி அன்றைய தினம் ஞானதிரவியம் எதிராக சம்மன் அனுப்பியது குறித்தும் அவரை சம்மன் வழங்கியது குறித்தும் அவருக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் அறிக்கை தாக்கல் செய்யும்படி உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.